அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அன்புள்ள சகோதரர்களை, இந்த மார்க்க கேள்வி பதில் தளத்துல சகோதரர் இஸ்மாயில் ஷரீஃப் அவங்க வந்து நல்ல ஒரு கேள்வி கேட்குறாங்க. இது ரெண்டு மூணு நாளாகவே அந்த கேள்வி ஓடிக்கிட்டு இருந்துச்சு. அதாவது என்ன அப்படின்னா, ஹராமாக ஒருவர் சம்பாதிக்கிறார், ஹராமான முறையில் ஒருவர் சம்பாதிக்கிறார். சம்பாதிக்கக்கூடிய அந்த பொருளாதாரத்தை, பணத்தை அவர் என்ன செய்யறாருன்னா வேற ஒருவருக்கு தர்மமாகவோ அன்பளிப்பாகவோ கொடுக்கிறார். அதை பெற்றுக்கொள்ளக்கூடியவருக்கு அந்த பொருளாதாரம் வந்து ஹராத்துல வருமா, அவர் ஹராமுல வருமா அப்படின்னு கேட்டால் அது வராது. பெற்றுக்கொள்ளக்கூடியவர்களுக்கு வந்து அது ஹராமா ஆகாது, அவருக்கு அது அனுமதிக்கப்பட்டதுதான். சம்பாதிச்சவருக்கு தான் அதை பொருளாதாரம் ஹராமை ஒழிய அதை பெற்றுக்கொண்டவர்களுக்கு இல்லை அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். அப்போ வந்து இது சம்பந்தமாக வந்து சகோதரர் அஸ்லம் குவைத் நாட்டில் இருக்கிறாங்க. அவங்கள்ட்ட இந்த கேள்வியை சகோதரர் இஸ்மாயில் ஷரீப் அவங்க போட்டு கேட்கக்கூடிய நேரத்தில் வந்து இல்லை பெற்றுக்கொள்ளக்கூடாது, ஹராமா சம்பாதிச்சாங்கன்னா பெற்றுக்கொள்ளக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு புகாரியில ஒரு ஹதீஸ் இருக்கிறதாக போட்டாங்க. அதாவது அபுபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவங்க வந்து ஒரு ஜோசியம் சொல்லக்கூடிய, குறி சொல்லக்கூடிய ஒருவனிடமிருந்து பெற்று சாப்பிட்ட அந்த உணவை வந்து வாந்தி எடுத்துட்டாங்க. வாந்தி எடுத்து விட்டு இது வந்து ரசூல்லாட்ட இது முறையிட்ட முறையிடக்கூடிய நேரத்துல வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து ஒரு தூய்மையான மூமினுடைய உள்ளத்துல வந்து வாயில வந்து என்ன செய்யாது, இந்த மாதிரி போகாது அப்படிங்கிற மாதிரியான கருத்துப்பட ஒரு செய்தியை போட்டிருந்தாங்க. புகாரில வர்றதாக போட்டிருந்தாங்க. அது போக அந்த எஹியா உலுமுதீன் அப்படின்னு போட்டிருந்தாங்க. அந்த எஹியா உலுமுதீன் அப்படிங்கிறது ஹதீஸ் நூல்கள்லாம் கிடையாது. அது அந்த புகாரியும் போட்டிருந்தாங்க. புகாரியில நீங்க சொல்ற மாதிரி அந்த ஹதீஸ் இல்லையே அப்படின்னு நம்மளும் சொல்லியிருந்தோம். சகோதரர் இஸ்மாயில் ஷரீஃபும் அவங்கள்ட்ட கேட்டிருந்தாங்க, இங்க ரசூல்லா மேல வந்து இப்படி பொய் சொல்றீங்களே நீங்க, இதுக்கு உண்டான ஆதாரம் எங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. தர்றான் தர்றான் அப்படின்றாங்க, இது வரைக்கும் தரல. அப்ப இது சம்பந்தமாக வந்து நம்ம தளத்துக்கு அவரை அழைச்சிருந்தோம், அவரை நம்ம சேர்த்து விட்டுருந்தோம். அவர் வரல, நம்ம சேர்த்து விட்டோம். அது மாதிரி வந்து அவர் தளத்துக்கு நம்ம என்ன செஞ்சோம், அவர் ஒரு தளம் வச்சிருக்காரு, நாற்பது பேர் இருக்கிறாங்க. அந்த தளத்துக்கு நம்ம என்ன செஞ்சிருந்தோம், போயிருந்தோம். போய் நம்ம என்ன செஞ்சோம்னா நம்ம ஒரு பதிவு போட்டோம். பதிவு வந்து ஹராமான முறையில் சம்பாதிக்கும் ஒருவர் தர்மமோ அன்பளிப்போ செய்தால் அதை பெற்றுக்கொள்பவருக்கு அந்த ஹர அது ஹராமாகுமா, இதற்கு தெளிவான பதிலை தரவும் அப்படிங்கிற ஒரு செய்தியை நம்ம என்ன செஞ்சிருந்தோம், போட்டிருந்தோம். அப்ப அதுக்கு கீழே அவங்க என்ன செய்யறாங்கன்னா ஒரு ஹதீஸை கொண்டு வராங்க. அதாவது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், தூய்மையானதை மட்டுமே அல்லாஹ் ஏற்பான். அப்ப தூய்மையான பொருள்ல இருந்து ஒரு பேரிச்சம்பழத்தை ஒரு தர்மம் செய்தால் கூட அப்ப வந்து அல்லாஹ் வந்து அது மலையை போல என்ன செஞ்சிருவான், அதை வளர்த்துருவான் அப்படின்ட்டு வரக்கூடிய ஒரு செய்தி என்ன செஞ்சாங்க, போட்டு விட்டு அதுக்கு கீழே அவங்க போடுறாங்க, தர்மம் செய்தாலும், அதாவது ஹராமான முறையில் சம்ப அவர் போடுறாரு, வேற அஸ்லம்ங்கிற சகோதரர் போடுறாரு, ஹராமான முறையில ஒருவர் சம்பாதிச்ச அந்த பொருளாதாரத்தை கொண்டு அவர் தர்மம் செய்தாலும் அதுக்கு நன்மை கிடைக்காது, அதை பெற்றுக்கொண்டவர்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படிங்கிற பதிவை போட்டிருக்கிறாரு. உங்களுக்கு ஸ்கிரீன்ஷாட்ல இங்க போட்டிருக்கிறேன். அப்ப இதைத்தான் நம்ம இத்தனை நாள் நம்ம சொல்லி வந்தோம். சம்பாதிக்க அந்த ஹராமா சம்பாதிக்கக்கூடியவருக்கு அவருக்கு தான் அது ஹராம். அதை வந்து ஒரு தர்மம் செஞ்சாருன்னா தர்மம் செஞ்சதுக்கு உண்டான நன்மை கிடைக்காது. ஏன்னா தூய்மையான பொருள் இருந்தா என்ன செய்யணும், தர்மம் செய்யணும், அதுதான் அல்லாஹ் அங்கீகரிப்பான், அதுக்கு தான் நன்மை கிடைக்கும். ஹராமான சம்பாத்தியத்திலிருந்து தர்மம் செய்தாலும் என்னத்தை கொடுத்து கொட்டி கொடுத்தாலும் என்ன செய்யாது, அது கிடைக்கும். இது போக இன்னொரு கூடுதலான சில விஷயங்களை விளங்கிக் கொள்ளணும்.
ஹலாலாகவே ஒருவர் சம்பாதிக்கிறாரு, சம்பாதிச்சிருந்தாலும் அவர் செய்யக்கூடிய தர்மம் எப்ப அல்லாஹ் அதை எடுத்துக்கொள்வான் என்றால் அது வந்து பிறர் மெச்ச வேண்டும் என்பதற்காக, பிறர் தன்னை செல்வந்தன் என்று சொல்லணும் என்பதற்காக, தன்னை பெரிய கொடை வள்ளல் என்று சொல்லணும் என்பதற்காக கொடுப்பானையான முகஸ்துதிக்காக அந்த செல்வத்தை தர்மம் செய்தால், அவன் வந்து ஹலாலான முறையில சம்பாதிச்சாலும் முகஸ்துதிக்காக தர்மம் செய்வானையானால் அந்த தர்மத்தை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள மாட்டான். இது நம்ம ஹதீஸ் தெரியும், மூன்று பேர் மறுமையில் விசாரிக்கப்படக்கூடிய சம்பவம் தெரியும். அப்ப ஹராமாக சம்பாதிக்கக்கூடிய ஒருவர் மற்றவருக்கு கொடுக்கக்கூடிய நேரத்துல வந்து கொடுத்தவருக்கு நன்மை கிடைக்காது, பெற்றுக்கொண்டவருக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்ட்டு அவரே ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்து டெக்ஸ்ட்ல போட்டிருக்கிறாரு, ஸ்கிரீன்ஷாட் நம்ம போட்டிருக்கிறோம். இந்த பதிவை போட்ட உடனே என்ன செய்யறாரு அப்படின்டா, திடீர்னு என்ன செய்யறாரு, பல்கி அடிக்கிறாரு. தர்மம்டா என்ன தர்மம் அப்படின்டா, இந்த பிச்சைக்காரங்க சாப்பிட வருவாங்கல்ல, ஒரு ரூபா ரெண்டு ரூபா கொடுக்குறோமா இல்லையா, அது வந்து நிர்பந்தத்தின் அடிப்படையில வாங்குவாரு அப்படின்னு சொன்னாங்க. அப்ப நம்ம சொன்னோம் தர்மம்ங்கிறது அது மட்டும் இல்லைங்க தர்மம், தர்மம்ங்கிறது வந்து தோட்டத்தையே தர்மம் பண்ணாங்க அப்படின்னு இருக்குது. அபூதல்ஹா ரலியல்லாஹு அவங்க வந்து பைருகா என்று சொல்லக்கூடிய ஒரு தோட்டத்தையே அல்லாஹ்வுக்காக கொடுத்தாங்க அப்படின்னு இருக்குது. அதே மாதிரி ஒரு சஹாபி வந்து தன்னுடைய தாயார் மரண தருவாயில இருந்தாங்க, திடீர்னு மரணிச்சிட்டாங்க. ஆனா அவங்க சொல்வதாக இருந்தால் தர்மம் செய்வதை பத்தி சொல்லியிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு, அப்ப தர்மம் செஞ்சால் என்னுடைய தாயாருக்கு நன்மை கிடைக்குமான்னு கேட்பாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆமான்னு சொன்ன உடனே அவங்க ஒரு தோட்டத்தை என்ன செஞ்சிருவாங்க, தர்மம் செஞ்சிருவாங்க. அது மாதிரி இன்னொரு ஹதீஸ் வருது, ஒரு மனிதன் மரணித்து விட்டால் அவனுடைய அனைத்து செயல்பாடுகளும் அழிந்துவிடும், மூன்று விஷயங்களை தவிர. நிலையான தர்மம் அப்படின்னு வருது. அப்ப நிலையான தர்மம்ங்கிறது ஒரு கிணறை தோண்டி கொடுக்கிறதோ, ஒரு பள்ளிவாசலை கட்டி கொடுக்கிறதோ, ஒரு பள்ளிக்கூடத்தை கட்டி கொடுக்கிறதோ, மக்கள் பயன்பெறக்கூடிய அளவுல வந்து பெரிய அளவுல செய்தாலும் அதற்கு பேரும் தர்மம் தான் அப்படின்னு சொல்லிட்டு, இன்னும் கூடுதலா நம்ம என்ன சொன்ன சக்காத்து வந்து எட்டு வகையினருக்கு கொடுக்கணும்னு வருது. அதுல சக்காத்து அந்த கடமைன்னு சொல்லக்கூடிய அல்லாஹ் வந்து சக்காத்துங்கிற வார்த்தையை பயன்படுத்தாம சதக்கா அப்படிங்கிற வார்த்தையை தான் அல்லாஹ் பயன்படுத்தியிருக்கிறான். சக்காத்தும் சதக்காவும் ரெண்டுமே வந்து என்னது, அந்த கடமைங்கிற அடிப்படையில தான் வேறுபடும். அந்த தர்மம்ங்கிற அடிப்படையில ரெண்டு ஒன்று தான். சக்காத்தை கொடுத்தாலும் அது வந்து என்னது, அந்த அந்த சதக்கா அப்படிங்கிற வார்த்தையை வந்து சக்காத்துக்குரிய வார்த்தையாகவும் பல இடங்கள்ல என்ன செய்யப்பட்டிருக்குது, பயன்படுத்தப்பட்டிருக்குது அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். அந்த ஒன்பது அறுபது வசனத்தையும் நம்ம என்ன செய்யணும், போட்டு விட்டுருந்தோம். போட்டு விட்டதுக்கு அப்புறம் அதற்கு பதில் சொல்ல முடியாம, பதில் சொல்ல தெரியாம இப்ப என்ன செய்யறாரு அப்படின்ட்டா அவரு சொல்றாரு, அதாவது ஹலாலும் ஹராமும் சேர்ந்து விட்டால், ஹராமாக ஒருவர் முழுசு ஹராமா சம்பாதிக்கிறாரு, அவரிடத்துல எதையும் வாங்கக்கூடாது. ஆனா அவர் சம்பாதிக்கக்கூடிய சம்பாத்தியத்துல கொஞ்ச காலம் ஹலால் சேர்ந்திருக்குமே, ஆனா அப்ப அதை பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லிட்டு யூதர்கள் அந்த கைபர் அந்த போர்ல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த இடத்த கொடுப்பாங்களா இல்லையா, அப்ப அது கூட நம்ம சொல் சொல்லியிருந்தோம். அவங்களுடைய சொந்த காசை போட்டு தான் விவசாயம் பண்ணணும், விவசாயம் பண்ணி வர்றதுலதான் ரசூலுல்லாஹ்க்கு பாதி கொடுக்கணும் அப்படின்ட்டு. இல்ல ஹலாலும் ஹராமும் சேர்ந்துட்டா அவங்கள்ட்ட வாங்கிக்கலாம் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டுக்கு இப்போ வந்திருக்கிறாங்க. ஹராமும் மட்டும் ஹராமாக மட்டும் இருந்தால் வாங்கக்கூடாது, ஹலாலும் ஹராமும் சேர்ந்து இருக்குமே ஆனால் அப்ப வாங்கிக்கிறலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இது வந்து ஹலாலும் ஹராமும் ஒரு ஒரு பொருளை கலக்குமே ஆனால் அதுவும் மார்க்கம் வந்து தூய்மையற்றதாக தான் ஆகும். இப்ப பால்ல ஒரு துளி விஷத்தை கலந்துட்டோம், அப்ப விஷத்தை கலந்தவொடனே அந்த இதுல கொஞ்சம் ஒரு துளி தான் விஷத்தை கலந்து குடி அப்படின்ற உடனே, இல்லை விஷத்தை கலந்துருக்கியே அதான் பால் நிறைய இருக்குதுல்ல அப்படின்னு சொல்ல முடியுமா? அல்லது பால்ல ஒரு சொட்டு மூத்திரத்தை கலந்துட்டோம், மூத்திரத்தை கலந்ததுக்கு அப்புறம் அந்த பாலை குடி, மூத்திர ஒரு சொட்டு தானே மூத்திரத்தை கலந்து போட்டு பால் இருக்கு அப்படின்னு சொல்ல முடியுமா? மொத்தமா டோட்டல் ஆக்கிரும்.
டோட்டலா என்ன செஞ்சிடும், இல்லாமல் ஆக்கிருமா இல்லையா? அப்ப ஹலாலான வருமானமும் ஹராமான வருமானமும் ரெண்டும் இணையக்கூடிய நேரத்துல அந்த டோட்டல் என்ன செஞ்சிடும், அது தூய்மையற்றதாக ஆக்கிவிடும். அதுதான் அதுல உள்ள விஷயம். அப்ப இவங்க சொல்ற கான்செப்ட் பிரகாரம் நம்ம பார்த்தோமே ஏன்னா என்ன அப்படின்னா, இப்ப வந்து இப்ப வட்டி ஃபைனான்சியரா இருக்கான், வட்டி அது மட்டும்தான் வியாபாரம் பண்றான். அவன் சைட்ல ஒரு ஆட்டோ பிசினஸ் வச்சிருக்கான், ஒரு ஆட்டோ விட்டுருக்கான், அந்த ஆட்டோ சவாரிக்கு போகுது. இப்ப இவனுடைய பொருளாதாரம் இவங்க பார்வையில ஹலால். அவன் தான் அந்த ஹலாலான வருமானம் ஆட்டோ ஓட்டி சம்பாதிக்க வருமானம் வந்துருச்சா இல்லையா? அல்லது ஒரு வீடு கட்டி வாடகைக்கு விட்டுருக்கிறான், அந்த வீட்டுல இருந்து ஒரு மாசம் பத்து ஐயாயிரம் ரூபாய் வருது, அப்பண்டா பேங்க்ல இருந்து சம்பாதிக்கக்கூடிய பணம் மொத்தமா என்ன செஞ்சிடும், ஹலாலா போயிடும் அப்படின்னு சொல்ல வராங்க. ஹலாலும் ஹராமும் கலந்து விடுமையானால் அப்ப அதுல இருந்து நம்ம தர்மம் பெற்றுக்கொண்டோமையானால், அதுல இருந்து நம்ம அன்பளிப்பு பெற்றுக்கொண்டோம், அப்ப பஞ்சாயத்து கிடையாது. இப்பதான் பஞ்சாயத்து முழுக்க முழுக்க ஹராமா இருக்கணும் அப்படின்னு. அப்ப நம்ம ஒரு செய்தியை கேட்டிருந்தோம். என்ன கேட்டிருந்தோம்னா, நீங்க இப்படி சொல்றீங்களங்க நீங்க, அப்ப நீங்க வந்து என்ன செய்யுங்கன்னா எனக்கு ஒரே ஒரு ஆதாரத்தை தாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதாவது ஹராமாக சம்பாதிக்கக்கூடிய ஒரு இடத்துல இருந்து எந்த விதமான அன்பளிப்பையோ தர்மத்தையோ நீங்கள் பெற்றுக்கொள்ளாதீர்கள் அப்படிங்கிறதுக்கு ஒரு ஹதீஸை தாங்க அப்படின்னு கேட்டிருந்தோம். அப்படின்னு ஒரு செய்தி ஆதாரத்தை தாங்க அப்படின்னு கேட்டோம்னா, அப்படி இல்லை, நம்ம விளங்கி கொள்றதெல்லாம் இருக்கு அப்படின்னாங்க. அப்ப நம்ம சொன்ன என்னன்னா, ஹலால் ஹராம் விஷயத்துல வந்து தடுக்கப்பட்டதை மட்டும் தான் பார்க்கணும், இபாதத் வணக்க வழிபாடுகள் விஷயத்துலதான் அனுமதிக்கப்பட்டதை பார்க்கணும். அதாவது குர்ஆன் வசனத்தை கூட சொன்ன, வமா ஆதாக்கும் ரசூலு ஃபஹுதுஹு வமா நஹாக்கும் அன்ஹு ஃபன்தஹு. இந்த இறை தூதர் உங்களுக்கு எதை தந்தார்களோ, அதை மார்க்கமாக எதை உங்களுக்கு தந்தார்களோ அதை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். அதாவது ஹலால் ஹராம் என்று எதை உங்களுக்கு தடுத்து விட்டார்களோ அதை விட்டு நீங்கள் விலகிக் கொள்ளுங்கள் அப்படிங்கிற ஒரு வசனத்தை நம்ம என்ன செஞ்சிருந்தோம், சொல்லியிருந்தோம். இப்ப இவங்களுடைய ட்ரெண்டிங் நிலைமை என்ன அப்படின்னா, ஹலாலு ஹராமும் சேர்ந்துட்டு அவங்கள்ட்ட பெற்றுக்கொள்ளலாம், முழு ஹராமா இருந்தா தான் பெற்றுக்கொள்ளக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சில செய்திகளை போடுறாங்க. என்ன போடுறாங்கன்னா, இப்ப இந்த நாய் வித்த காசு, ஜோசியம் காசு, விபச்சாரியினுடைய காசு, இதெல்லாம் ஹராம். ஹராமுடா யாருக்கு ஹராமு? அதை யார் பெற்றுக்கொள்கிறார்களோ, யார் வாங்கி கொள்றாரோ அவனுக்கு தான் அது ஹராம். அப்படித்தான் நிறைய இருக்குது ஹராமு. ஹரா அந்த அது அவனுக்கு தான். வட்டி வாங்கி சம்பாதிக்கிறவனுக்கு அது ஹராம் தான், நாய் வித்து சம்பாதிக்கிறவனுக்கு அது ஹராம் தான், விபச்சாரிக்கு விபச்சாரம் பண்ணி சம்பாதிக்கக்கூடிய காசு ஹராம் தான், ஜோசியனுக்கு ஜோசியன் சொல்லி வரக்கூடிய காசு ஹராம் தான். அவனுக்கு தான் அது ஹராமு. அவன் அடுத்தவனுக்கு கொடுத்தா ஹராம்ங்கிறதுக்கு என்ன ஆதாரம்? அது பெற்றுக்கொள்ளக்கூடாது என்பதுக்கு என்ன ஆதாரம் அப்படிங்கிறத நம்ம என்ன செஞ்சோம், வச்சோம், பதில் இல்லை. அதுபோக சகோதரர் இஸ்மாயில் ஷரீப் அவங்க வந்து நம்ம ஏற்கனவே வச்ச வாதங்களை வந்து கூடுதலான சில செய்திகளையும் சேர்த்து ஒரு அழகான ஒரு வாதத்தை ஒன்று வச்சாங்க. என்ன வச்சாங்கன்னா, இப்ப வந்து ஒரு பேரித்தம்பழத்தை வந்து ஹசன் ரலி அல்லாஹ் அவங்க வந்து என்ன செஞ்சிருவாங்கன்னா எடுத்து வாயில போட்டுருவாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அது வந்து தர்ம பொருளாக உள்ளது. அப்ப வாயில விட்டு விரலை விரலை விட்டு எடுத்துட்டு என்ன செய்வாங்க, தூ சு அப்படின்னு சொல்லி துப்ப சொல்லிடுவாங்க. இது நமக்கும் நம்முடைய குடும்பத்தார்களுக்கு இந்த ஹராம் என்று உனக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப தர்ம பொருள் ரசூலுல்லாவுக்கு ஹராம். நேரடியாக அந்த தர்ம பொருளை ரசூலுல்லாஹ் சாப்பிட மாட்டாங்க, சாப்பிடக்கூடாது. தன்னுடைய பேர குழந்தை அதை சாப்பிடக்கூடிய நேரத்தோட வாயில விரலை விட்டு எடுத்து போட்டாங்க.
ஆனா இதே தர்ம பொருள் வந்து பரீரா என்று சொல்லக்கூடிய ஒரு அடிமையாக இருந்து விடுதலையான ஆயிஷா ரலியல்லாஹு அவர்களால் விடுதலையான பரீரா என்று சொல்லக்கூடிய ஒரு சஹாபிய பெண்மணிக்கு அது தர்மமாக வரக்கூடிய ஒரு பொருள். அதை வந்து அவங்க என்ன செய்யறாங்கன்னா அதே பொருளை, எந்த பொருள் அவர்களுக்கு தர்மமாக வந்ததோ அதே பொருளை என்ன செய்யறாங்கன்னா அவங்க ரசூலுல்லாஹ்வுக்கு அன்பளிப்பாக கொடுக்குறாங்க. அப்ப வந்து இது பரீராவுக்கு தர்மமாக வந்ததுன்னு ஆயிஷா ரலியல்லாஹு சொல்றாங்க. இது ரசூலுல்லாஹ் இது ஒருவேளை திங்கக்கூடாதோ, ஏண்டா இது தர்மமாக வந்த பொருளோ அப்படின்னு சொல்லிட்டு அங்க சுட்டி காட்டவும் படுகிறது, இது பரீராவுக்கு தர்மமாக வந்ததுண்டு. அப்ப ரசூலுல்லாஹ் என்ன சொல்றாங்க, பரீரா எனக்கு அன்பளிப்பாக தந்தது. அப்ப வந்து ஒரு பொருள் ஹராமாக இருக்கக்கூடிய ஒரு பொருள் அவருக்கு வந்து என்னது ரசூலுல்லாஹ்வுக்கு நேரடியா அந்த தர்ம பொருள் வந்திருந்தா அது ஹராமா போயிருக்கும், சாப்பிட மாட்டாங்க, சாப்பிடக்கூடாது. ஆனா பரீராவுக்கு வந்தது தர்மமாக, பரீரா ரலியல்லாஹு அவங்க வந்து ரசூலுல்லாஹ்வுக்கு கொடுத்தது அன்பளிப்பாக. அப்ப வந்து நேரடியாக ஹசன் ரலியல்லாஹு அவர்கள் பேரிச்சம்பழத்தை சாப்பிடும் போது இது நமக்கு ஹராம் என்று சொல்லிடுறாங்க. அதே தர்ம பொருள் வந்து வேற ஒரு ரூட்ல வரக்கூடிய நேரத்துல வந்து பெற்றுக்கொள்றாங்களே, அப்ப ஹராமாக ஒரு சம்பாதிக்கக்கூடியவருக்கு தான் அது ஹராமே ஒழிய அதுல இருந்து வேற ஒருக்கு கொடுக்கக்கூடிய நேரத்துல அதை பெற்றுக்கொள்ளக்கூடியவருக்கு அது ஹராம் ஆகாது அப்படிங்கிற ஒரு வாதத்தை என்ன செஞ்சாங்க இஸ்மாயில் ஷரீப் அவங்க வச்சிருந்தாங்க. அது நல்ல அழகான ஒரு வாதம் தான். அப்ப வந்து இந்த ஹராமாக சம்பாதிக்கக்கூடியவர்கிட்ட நீங்க காசு வாங்குறது என்ன செய்யணும்னா ஒரு டீயை வாங்கி கொடுத்துடணும். டீயை வாங்கி கொடுத்துட்டு காசு வாங்கலாக்க அவருக்கு வந்து என்ன செஞ்சிடறேன் வந்துடும். அல்லது ஒரு சட்டையை எடுத்து கொடுங்க, ஒரு துணியை எடுத்து கொடுங்க, அல்லது இந்த மாதிரி அவருக்கு ஒரு வாடகை வீடு வருதா, அது வருதா, இது வருதா, ஏதாவது ஒன்று ஹலால் சேருமா இல்லையா? முழுக்க முழுக்க ஹராமுல சம்பாதிக்கக்கூடியவனு சில பேர் இருக்கிறான். அவன் அன்பளிப்பு கொடுத்தாலும் வாங்கி கொள்ளலாம், தப்பு கிடையாது மார்க்கத்துல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எத்தனையோ நாடுகள்ல இருந்து மன்னர்கள் இருந்து என்ன செஞ்சாங்க, ஒட்டகத்தை அன்பளிப்பாக கொடுத்து விட்டாங்க. ரசூல்லா பிரதி உபகாரமா சால்வையை கொடுத்து விட்டாங்க. இப்படி எல்லாம் ரசூல்லாக்கு நிறைய அன்பளிப்புகள்லாம் பல நாட்டு மன்னர்கள் கொடுத்துருக்காங்க. யூதர்கள் வீட்டுல வந்து அன்பளிப்பாக உணவு பரிமாறப்பட்டு அது விஷத்தை கலந்து வேற கொடுத்திருந்தாங்க கொடுத்திருந்தாங்க. அப்ப அந்த மாதிரி எல்லாம் அன்பளிப்பை ரசூல்லா எல்லா இடத்துல இருந்து பெற்றிருக்கிறாங்க. அன்பளிப்பாக வரக்கூடிய நீ என்ன சம்பாதிச்ச, எப்படி சம்பாதிச்ச அப்படின்னு கேட்கல. அது மாதிரி சக்காத்து வசூலிக்கக்கூடிய நேரத்துல வந்து யாரு ஹலாலான முறையில் சம்பாதிச்சிருக்கிறார்களோ அவர்களிடத்தில் நீங்கள் என்ன செய்யுங்க, அன்பளிப்பு இது சக்காத்தை பெற்றுக்கொள்ளுங்கள், ஹராமா சம்பாதிச்ச பெற்றுக்கொள்ள அப்படின்னு ரசூல்லா சொல்லி அனுப்பல. அப்படி சொல்லவும் கிடையாது. இந்த ரசூல்லா மதீனாவுல இருக்கக்கூடிய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து மக்களுக்கு உபதேசம் பண்ணுவாங்க. வெளியில பல பஹ்ரைன் போன்ற பல நாடுகள்ல இருக்க இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு இருந்தாங்க. அப்படியாக இருக்கக்கூடியவர்களிடத்துல வந்து என்ன செஞ்சாங்க, அங்க இருந்து நிதி வசூல் பண்ண வந்துச்சு. இதை ரசூல்லா சொல்லி அனுப்பல. அதுபோக வந்து பல நாடுகள் வந்து ஜிசியா என்ற வரியையும் கொடுத்து வந்தார்கள். ஜிசியா வரி என்பது முஸ்லீம் அல்லாதவர்கள் வந்து பெறக்கூடிய ஒரு வரி. அவங்க நம்ம நாட்டுக்கு கட்டுப்பட்டு நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய நேரத்துல வந்து அவர்களுக்கு நம்ம பாதுகாப்பு அளிக்கணும் என்பதற்காக அவர்களுடைய ஒரு பங்களிப்பும் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஜிசியா என்ற ஒரு வரியை என்ன செஞ்சாங்க, விதிச்சிருந்தாங்க. அந்த வரி மூலமாக வந்தது. அது மாதிரி எதிரிகள் வந்து போர்க்களத்துக்கு வரக்கூடிய எதிரிகள் என்ன செய்வாங்க அப்படின்னா, தோத்து போயிட்டாங்கன்னா போட்டுட்டு போயிடுவாங்க. ஒட்டகத்தை, ஆடு மாடு ஒட்டகம் சட்டை அருவா கத்தி எல்லாத்தையும் போட்டு போயிடுவாங்க. அப்ப அது எல்லாம் எல்லாம் ஹலால் ஆக்குறான். அதெல்லாம் உங்களுக்கு ஹலால். அவன் என்னென்ன சம்பாதிச்சிருந்தாலும் சரி, எப்படி உங்களுக்கு சம்பாதிச்சு எப்படி வந்தாலும் சரி, போர்ல விட்டு சென்றது உங்களுக்கு ஹலால்னு அல்லாஹ் சொல்லிடுறான். அவனுடைய சம்பாத்தியம் எப்படி, அவன் ஹராமா சம்பாதிச்சாலும் நீங்க இருக்காதீங்க, அதை டீட்டெயிலாக விசாரிங்க அப்படின்லாம் அல்லாஹ் சொல்லலை. போர்ல கொண்டு வந்து விட்டுட்டு போறது அனைத்தும் உங்களுக்கு ஹலால் அப்படின்னு எல்லாம் சொல்லிடுறான். அப்ப அவன் சம்பா ஹராமான முறையில குதிரையை வளர்த்திருந்தாலும் சரி, வாங்கியிருந்தாலும் சரி, திருடி இருந்தாலும் சரி, என்ன செஞ்சிருந்தாலும் சரி, போர்க்களத்துல கொண்டு வந்து விட்டுட்டு போயிட்டாங்கன்னா அது ஹலாலா மாறிடும். அப்ப இப்படி ஏராளமான ஆதாரங்களும் சான்றுகளும் இருக்கக்கூடிய நேரத்துல வந்து மனமுரண்டாக என்ன செய்யறாங்க, இவங்களுக்கு யாரும் கொடுக்க போறது இல்லை, இவருக்கு வாங்க போறதும் கிடையாது. இவங்க சும்மா வந்து மக்களோடு குழப்புறது. நிறைய இன்னும் சொல்ல போனா அவனை வந்து புறக்கணிச்சு ஒதுக்குறதுங்கிறது நம்ம ஒதுக்கலாம். ஏண்டா இந்த மாதிரியான வட்டியை மூழ்கி இருக்கிறியே, சமுதாயத்தை நாசம் பண்றியே, சமுதாயத்தினுடைய பேரை கெடுக்கிறியே அப்படின்னு சொல்லி அவனை புறக்கணிக்கிறது நமக்கு உரிமை இருக்கிறது. அவனை வந்து நம்ம புறக்கணிச்சு அல்லது அவனோட இணங்கி அவனுக்கு நெருக்கமாக இருந்து இந்த மாதிரிலாம் செய்யக்கூடாது, மார்க்கம் தடுத்து இருக்குது, போயிருக்குது, வந்திருக்கு, இந்த மாதிரிலாம் செய்யக்கூடாது, திருந்திக்க அப்படின்னு சொல்வதற்கு நம்மளுக்கு உரிமை இருக்கிறது. அவன் தந்தா பெற்றுக்கொள்ளலாமா கூடாதா அப்படின்னா பெற்றுக்கொள்ளலாம். பெற்றுக்கொண்டால் நமக்கு ஹராமான ஹராம் கிடையாது. எதை எவன் சம்பாதிக்கிறானோ அது அவனுக்குத்தான் அது ஹராமே ஒழிய, இன்னும் சொல்ல போனா தெளிவான ஒரு வசனம் என்ன தெரியுமா? லா தசீரு வாசிரத்தம் விஸ்ரா உஹ்ரா. ஒருவனுடைய சுமையை இன்னொருத்தன் சுமக்க மாட்டான். அவன் ஹராமாக சம்பாதிச்சதற்காக நான் எப்படி அதுல பங்காளியா போவேனா? நான் பங்காளியா போக முடியாது. அவன் வந்து நமக்கு தரக்கூடியது பொருளாதாரம், எதுவாக இருந்தாலும் ஹலாலான பொருள். பணம் என்பது ஹலால் தானே, உணவு என்பது ஹலால் தானே, ஹலாலான உணவு, ஹராமான உணவு, சாராயம் கிடையாது. அதை கூட கேட்டாரு, சாராயத்தை ஒருத்தர் உங்களுக்கு வாங்கி தந்தால் நீங்க குடிப்பீங்களா? நீங்க உங்களுக்கு அவர் தானே தராருண்டு. சாராயமே ஹராமல். அது ஹராமான பொருள் எந்த ரூட்ல வந்தாலும் எத்தனை ரூட்ல வந்தாலும் ஹராமு தான். ஹலாலான பொருள் வரக்கூடிய விதம் தான் நம்மளுக்கு முக்கியம். ஹலாலான பொருளை ஒருவர் ஹராமாக சம்பாதிக்கிறார், பொருள் ஹலால், அவர் சம்பாதிக்கக்கூடிய விதம் ஹராம். அந்த ஹராமை வந்து அடுத்தவருக்கு தர்மமாகவோ அன்பளிப்பாகவோ கொடுக்கிறார். அது ஹராமா? பெற்றுக்கொள்ளக்கூடியவர்களுக்கு கிடையவே கிடையாது என்பதை என்ன செய்யணும், விளங்கிக் கொள்ளணும். அதனால வந்து அறிவு இல்லாம, அதுபோக மார்க்க தெளிவு இல்லாம, ஹதீசுகளை பற்றி உண்டான இது சிந்தனை இல்லாம என்ன செய்றாங்க, இப்படியான சில பேர் உளறி கொண்டிருக்கிறாங்க. அதனால வந்து ஹராமாக சம்பாதிக்கக்கூடியவனுக்கு அந்த ஹராமாக சம்பாதிக்கிற பொருள் அவனுக்குத்தான் ஹராம். அந்த பொருளே ஹராமான பொருளே ஹராம் கிடையாது. பொருளே ஹராமா இருக்கக்கூடிய பொருள் வந்து எப்பயுமே ஹராம் தான். சாராயமா இருக்கட்டும், பன்றி இறைச்சியா இருக்கட்டும், இந்த மாதிரியான அந்த பொருளே ஹராமா போயிடும். இது வந்து அந்த பொருள் ஹராம் இல்லை, வரக்கூடிய ரூட் வழிதான் ஹராம், சம்பாதிக்கக்கூடிய முறைதான் ஹராம். ஏமாத்தி ஏமாத்துறது, அளவு நிர்வாகியில மோசடி செய்யறது, இந்த மாதிரியான இருக்கா இல்லையா? அந்த பொருளே ஹராம் கிடையாது, வர்ற வழிதான் ஹராம். வர்ற வழி ஹராமாக இருக்கக்கூடிய நேரத்துல அவர் இன்னொருக்கு கொடுக்கக்கூடிய நேரத்துல அதை பெற்றுக்கொள்ளக்கூடியவருக்கு அது குற்றமான குற்றம் கிடையாது. அவரும் ஒப்புதல் வாக்கு மூலம் கொடுத்திருக்கிறாரு. அதாவது ஹராமாக சம்பாதிக்கக்கூடிய ஒருவர் அதன் மூலமாக தர்மமோ அன்பளிப்போ செய்வாரேயானால் அது பெற்றுக்கொள்ளக்கூடியவருக்கு தர்மம் செய்தாலும் அவருக்கு நன்மை கிடைக்காது, அதை பெற்றுக்கொள்ளக்கூடியவர்களுக்கு அது எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லிவிட்டு அப்புறம் மனம் முரண்டா என்ன செய்யறாரு, மாற்றி மாற்றி உளர்றாரு அப்படிங்கிறத என்ன செய்யணும், கூடுதலாக விளங்கிக் கொள்ளணும். அதனால வந்து என்ன செய்யலாம், அவர் கொடுப்பாரையானால் தாராளமாக பெற்றுக்கொள்ளணும். கஞ்சி கொடுத்தா பெற்றுக்கொள்ளுங்க. பள்ளிவாசல் கட்டுறதுக்கு நூறு மூட்டை சிமெண்ட் கொடுக்குறாரு, வாங்கிக்கிறங்க நீங்க. ஒரு ஒரு பேங்க் மேனேஜர் வந்து என்ன செய்யறாரு, பள்ளிவாசலை கட்டுறிய, நான் ஒரு ஒரு டன் கம்பி வாங்கி தரேன், வாங்கிட்டு போயிட வேண்டியதானே, அதனால ஒன்றும் தப்பு கிடையாது. அல்ல அதன் மூலமா அவருக்கு நேர்வழியை காட்டலாம், கொள்ளலாம், இப்படி எத்தனையோ விஷயங்கள் இருக்கிறது. அதனால வந்து சம்பாதிக்கக்கூடிய அவனுக்குத்தான் அது ஹராமே ஒழிய பெற்றுக்கொள்ளக்கூடியவருக்கு ஹராம் இல்லை. அப்படி ஹராமாக சம்பாதிக்கக்கூடிய ஒரு இடத்துல இவர்கள் சொல்ற மாதிரி நீங்கள் பெற்றுக்கொள்வதாக இருந்தால் ஒரு பத்து ரூபாய் அன்பளிப்பா அவர்கிட்ட கொடுத்துருங்க, இந்தாங்க வச்சுக்கிறேங்க, இதுக்கு மேல நீங்க என்ன செய்யுங்க, எவ்வளவு எழுதணுமோ எழுதுங்க. பத்து ரூபாய் கொடுத்தா ஹலாலா போயிருமா இல்லையா? ஹலாலான பணம் அவர்கிட்ட சேர்ந்துட்டா அன்பளிப்பா கொடுத்துட்டோம், ஹலாலா சேர்ந்துருச்சு, அப்ப அவங்கள்ட்ட பெற்றுக்கொள்ளலாமாண்டா பெற்றுக்கொள்ளலாம்னு இவங்க சொல்றாங்க. அப்படி பெற்றுக்கொள்ளலாம். ஹலாலும் ஹராமும் சேர்ந்திருந்தா வாங்கிக்கிறலாம், ஹராமும் மட்டும் இருந்தா வாங்கக்கூடாது. அது யார் உனக்கு சொன்னது? அது போக இன்னொரு செய்தியை என்ன செய்யலாம் கூடுதலா சொல்றாங்க.
ஹராம் தெளிவானது, ஹலால் தெளிவானது, ரெண்டுக்கும் இடைப்பட்டது இருக்கிறது. அதுல இருந்து நீங்க தவிர்த்து கொள்ளுங்கள் இருக்குது. இதுதான் அவர் சம்பாதிக்கிறது ஹராம்ங்கிற தெளிவா இருக்குதே, பெற்றுக்கொள்வது ஹராம்ங்கிறது தெளிவே இல்லையே, ரசூல்லா சொல்லவே இல்லை, தடுக்கவே இல்லையே. இது சந்தேகம் எங்க வரப்போ? ஒரு சந்தேகமும் கிடையாது. அப்ப இந்த மாதிரி விபச்சாரியுடைய காசு ஹராம், வாங்குற எவன் விபச்சாரியுடைய காசு விபச்சாரிக்கு தான் ஹராமு, அடுத்தவனுக்கு ஹராம் கிடையாது. அதே மாதிரி ஜோசியனுடைய காசு ஜோசியனுடைய சம்பாதித்தவனுக்கு தான் அது ஹராமு, அடுத்தவனுக்கு கொடுக்கக்கூடிய நேரத்துல அது ஹராம் கிடையாது. அப்ப இந்த வித்தியாசங்கள் விளங்காம என்ன செய்யறாங்க, பேசி கொண்டிருக்கிறாங்க. அல்லாஹ் அவர்களுக்கு என்ன செய்யட்டும், நேர் வழியை காட்டட்டும்.